Hi, welcome back to our channel Anitha life.
இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணலாம்.
அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி ரொம்ப மோசமாக போயின்னு இருக்குது. தரையை தேய்ச்சி தேய்ச்சி வேஸ்ட் ஆக்குறீங்க. 10 வருஷம் வர வேண்டிய தரை வந்து 2-3 வருஷத்துலேயே தேஞ்சு போயிடும் போல. நீங்கள் இரும்பு வச்சு தேய்ச்சிங்கன்னா என்ன ஆகுது?
நல்லது, அவங்க புது வீடு கட்டணும்.
நல்ல புது வீடு நீங்கள் தான் கட்டணும், நான் ஒரு வாட்டி தான் கட்டுவேன்.
ஓகே. இல்ல நம்ம எங்கிருந்து காசு எடுக்கிறதா?
ஓகேவா? ம்
நம்மள பேங்க்ல இருந்து எடுத்துக்கலாம்.
என்ன பண்ணுற?
பேங்க்ல இருந்து எடுக்க போறோம்.
பேங்க்கில் யார் போட்டு வச்சுருக்கா?
நீ
நான் எங்கடா போட்டு வச்சுருக்கேன்? நானே வட்டி தான் கட்டின்னு.
இல்லையா?
ஆஹா,
என்ன இருக்குது அப்போ?
சரி, அதை தேய்க்காத, தர வேஸ்ட் ஆகிடும்.
தேய்ச்சி முடிச்சு க்ளீன் ஆயிட்டு இது க்ளீனே
ம், எப்படி போயிட்டுருக்கு லீவு? எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு?
நல்லா.
போறா போகுது, அது ஒரு பக்கம் போகுது, அது ஒரு பக்கம் போகுது.
எப்படிடா போகுது கார்த்தி உனக்கு?
நல்லா போகுது.
நல்லா போகுதா?
ஆ
என்னடா இவன் நல்லா போகுதுன்றான்.
அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு லீவ் நல்லா தான் போகுது. நமக்கு தான் வச்சு செஞ்சுன்னு இருக்கிறாங்க. அழகா போட்டு இந்த கோலத்தை எப்படியெல்லாம் பண்ணி வச்சுக்கிறான்.
நாஸ்தி பண்ணி இடமே நாஸ்தி பண்ணிட்டாங்க.
ஐயோ, இது ஏன் ப்ரஷ்ஷு?
அதான் பண்ணி விட்டா.
புது ப்ரஷ்ஷு
ஏய், நான் யூஸ் பண்ற ப்ரஷ்ஷு.
பிரியாமா நான் இல்லம்மா. அது அது அவங்க
காலையில ப்ரஷ் பண்ணிட்டு இங்க தாண்டி வச்சேன் நானு.
அது ஓன் தப்பு. பழைய ப்ரஷ்ன்னு ஆச்சு.
நான் எல்லாம் என்னைய சொல்லின்னு இருக்கிறீங்க.
ம்,
நல்ல ப்ரஷ் மாமா.
பழைய ப்ரஷ்ன்னு எடுத்து அது மட்டும் விளையாடிடுச்சு,
அது என்னம்மா, அதுவே கொதறு போயிருந்தது. அது நான் பழைய வருஷம் நினைச்சேன்.
கொதறி போயிருந்துதான்
நாய் கொதறி போட்டுச்சு போல.
அது கொதறனா கொதறலாம் தான். ஒரு பொருளை வேஸ்ட் பண்றதுக்குள்ள என்னை வந்து கேட்கணும்.
அப்போ நீ பிரஷ் பண்றதுக்கு பதிலா பிரஷ கச்சின்னு இருக்கிற.
ப்ரஷ் கட்சின்னு போர் அடிக்குதுல்ல, இந்த 2 நிமிஷத்துக்கு என்ன பண்றதுன்ட்டு கட்சின்னு என் பல்லு வாட்டத்துக்கு அது இது மாதிரி வளைஞ்சு போயிருக்குது.
கண்டிஷனு.
ஐயோ, நல்ல ப்ரஷ்ஷு.
நான் வந்து என்
சரி, சமையல் ரெடி பண்ணுகிற ஓடி அங்கே வாங்க போகலாம்.
இந்த மண்ணில் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சி.
சரி, வரும் சந்தை போயிட்டு 20 ரூபாய்க்கு ஒரு ப்ரஷ் வாங்கி வரோம்.
ஓகே இல்ல அம்மா சூப்பர்.
ம்,
அம்மா இதை வச்சு நாங்க விளையாடலாமா? அம்மா நான் உங்களுக்கு
ஏய் வேணாம்.
அதான் ஆல்ரெடி விளையாடிட்டீங்களாடா, அப்புறம் என்ன புதுசாக இப்போ கேட்குறேன்?
நல்லது தான் பண்ணிருக்கேன்.
முடிச்சதுக்கப்புறம் கேட்குறேன் விளாட்லாமான்னு.
அம்மாக்கு நம்ம நல்ல வேலை தான் பண்ணிருக்கிறோம். அதான் கெட்ட வேலை.
இன்னும் நல்ல வேலை பண்ணிடுறீங்க.
புது பிரஷ் வாங்கி தந்துக்கிறோம்.
சரி, ஓடி ஓடியா.
புது ப்ரஷ்ஷுக்கு வழி பண்ணியிருக்காங்களாம். நல்லது பண்ணாதான் நீ தான் கெட்டதுன்னு நினைக்கிறேன்.
சரி, இன்னைக்கு வந்து அவசர அவசரமாக லஞ்ச் ரெடி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு ருசியாக எதனா சாப்பிடணும் போல இருந்தது.
ஆ ம்
அதனால் சிக்கன் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு.
சிக்கனா?
ஒரு 10 நிமிஷத்தில் 5 நிமிஷத்தில் ஒரு சிக்கனை வந்து நம்ம எப்படி செஞ்சு சாப்பிட்றோம் அப்படி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்.
5 நிமிஷமா?
ம்
ரெசிபி வந்து நம்ம சதீஷ் அனிதால நிறைய வாட்டி போட்டிருக்கேன் சிக்கன் ரெசிபிஸ், நீங்கள் போய் பாருங்கள்.
ம்
ஃபஸ்ட் டைம் அனிதா லைஃப்பில் லைவ் குக்கிங் ஒரு 5 நிமிஷத்தில் சிக்கனை சாப்பிட போகிறோம்.
ம் ம் லைவ் குக்கிங் போங்க.
ஆமாம், வாங்க வாங்க.
பாய்.
ஐயோ சாப்பாடு போகுது பார்த்தியா?
மண்டையை பாரு, நல்லா சுப்பிரமணியம் தலை மாதிரி
சுப்பிரமணியபுரத்தில் அவங்களோட ஹேர் ஸ்டைல் என்ன மாப்பிள்ள.
ஒரே இருட்டாக இருக்கு.
சாதம் நல்லா போட்டு.
ம். அப்போ இன்னைக்கு சாதம் ஃபெயிலியரா?
இல்லை இல்லை,
ம்
அபசகுணமாக பேசாத ஆரம்பிக்கும் போதே.
ம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
என்ன பண்ண போகிற இதில்?
இந்த மாதிரி அடுப்பே பற்ற வைக்கல.
ம். ம். என்ன பண்ண போகிற சிக்கன் இதில்?
சிக்கன் வந்து கிரேவி பண்ண போகிறேன்.
ம்.
நான் சாம்பார் தான் வைக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி பருப்புலாம் வேக வச்சாச்சு.
சிக்கன் சாம்பாரா?
சிக்கன் சாம்பார் இல்லை, சாப்பாட்டுக்கு சாம்பார் இல்லை.
ஆ. ஓ, நார்மலாக சாம்பார். ஆ ஆ.
நீ அங்கே ஃபோன் பண்ண உடனே என்ன பண்ணிட்டேன், கட கடகடன்னு வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு சரி ஒரு கிரேவி மாதிரி பண்ணிடுவோம், சைட் டிஷ் ஆகட்டும் அப்படின்னு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ம். சரி. ம்.
இந்த ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுதுல்ல, இல்லை 2 வாரத்துக்கு மேலே ஆகுது நாங்கள் நான்வெஜ் வந்து நல்லா ருசியாக சாப்பிட்டு.
2 வாரம்
இந்த நாக்குக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேது.
ஃபீவர் அடித்ததுலேருந்து ஸ்டாப் பண்ணிட்டோம்.
எதை சாப்பிட்டாலுமே கசப்பாக இருக்குது, ஆனால் மாத்திரை மட்டும் கரெக்டாக இருக்குது.
ம். அது கசப்பு, அதனால கரெக்டாக இருக்குது. என்ன காஞ்சிச்சு?
எண்ணெய் காஞ்சிச்சு,
ம்
என்ன பண்ணிடலாம், மசாலாவை போடலாம். சோம்பு,
ம். நான் தூரமாகவே நிற்கிறேன். வெடிச்சு செதறுது எல்லாம்.
சீரகம், வெங்காய தக்காளி. ஓகே, வெங்காய தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும்.
ம்.
அதுக்குள்ளே கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
என்ன எல்லாத்தையும் ஒன்றா போட்டுறேன்?
அவ்வளோதான், போட வேண்டியது தான்.
ஒரு ப்ராப்பர் சமையல் மாதிரி தெரியலையே.
அது லாஸ்ட்ல தெரியும்,
குப்பை தொட்டி மாதிரி எல்லாத்தையும் தூக்கி அதில் போட்டுனே இருக்கிறியே, வேஸ்ட்டு பொருள்லாம்.
ஆரம்பத்தில் அப்படிதான் தெரியும்.
ஆ.
செஞ்சுட்ட பிறகுதான் அதோட டேஸ்ட்லாம் தெரியும். காஞ்ச மிளகாய் அந்த குச்சியோடும் போடலாம், குச்சி இல்லாமலும் போடலாம்.
ம். அப்புறம் அவ்வளோதானா?
ஆமாம், இப்போ பார்க்கறதுக்கு இது கார சட்னிக்கு அரைக்கிற மாதிரி இருக்கு. அப்படிதான் இருக்கு.
ஆமாம், வெறும்னே இருக்கு.
சரி, அதெல்லாம் வந்து அது வதங்கட்டும் ஃபஸ்ட்டு.
மிளகாத்தூள் எதுவுமே போடல. ஆ.
இதுக்குள்ள சிக்கனை வந்து கழுவிட்டு
ம். பெரிய அதை போட்டு ரொம்ப இது பண்ணிகிட்டே இருக்கேன்.
எவ்வளோ, 1 கிலோவா?
ஆமாம், 1 கிலோ. 2 வாரத்துக்கு அரை கிலோ அரை கிலோ கணக்குக்கு 1 கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன்.
எல்லாத்தையும் தானே?
ஆ ஓகே, நல்லா வாஷ் பண்ணிடலாம்.
மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணணுமா? அப்படியே தானே?
ம் ஃபஸ்ட்டு ஒரு 2 வாட்டி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்புறம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ரொம்பவும் தண்ணியில் வந்து அலசிட்டோம் அப்படின்னா அதோட சத்துலாம் போயிடுமா, சக்கை மாதிரி இருக்குமா.
ம். இதில் என்ன சத்து இருக்குது சொல்லு? ஆ? இப்போதான் மூஞ்சி பிரைட்டாக லைட்டு போடாமல் எடுத்து கேமரா போதும் சீக்கிரம்.
ரெடி ஆகிடும், ரெடி ஆகிடும்.
அங்கே தீஞ்சிருமுல்ல?
இது ஞாபகம் இருக்கா? இது கடிச்சது கிடையாது.
என்னது?
இதோ தீனிப்பை,
ஆ கேட்டாங்கப்பா, கல்லீரலா இது பேர் என்னது?
தீனிப்பை மாதிரி சொல்லுவாங்க தான் அதை.
அதான் அதான் அதான்.
இதை வந்து பச்சையாகவே அரைச்சி குழந்தைங்களுக்கு ஊற்றுனா ஏய் பசிக்காத குழந்தை கூட டக்கு டக்குன்னு சாப்பிடும்.
கருமம் கருமம். அப்போ கார்த்திக்கு 2 பீஸ் கொடு, அப்படியே சாப்பிட்டோம்.
நல்லா பசி எடுக்கும். கொடுத்துருக்குறேனே, ஒரு 2-3 வாட்டி அரைச்சி கொடுத்துருக்கேன்.
இப்போ கூட இப்போ கூட அவன் சாப்பிட்றானா பார்க்கலாம்.
இப்போ கருப்பு தெரிஞ்சிச்சு காலையில சாப்பிடுவேன்.
வேக் வேக்னு வாந்தியே எடுத்துருவான். என்னை விட ரொம்ப அர்ஜென்ட்ல இருக்க போல.
நல்ல வேலை ஞாபகம், நல்ல வேலை ஞாபகப்படுத்தணும். பசி எடுக்குது இல்லை பின்ன.
பசிக்கும்ல.
போடாமலும் செய்யலாம், போட்டும் செய்யலாம்.
போட்டு செஞ்சா நல்லது இல்லை.
ம் இப்படி சொல்லி தான் ரெண்டு வேலை வாங்குறீங்க. ஓகே, வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு, போட்டுருங்க.
ம். அவ்வளோதானா?
ம்
ரொம்ப ஈஸியான சிம்பிளான டிஷ்ஷுன்னா சிக்கன் தான் போல.
ஆமாம்.
நான்வெஜ்லேயே இதுதான் ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக முடிச்சிடலாம்.
ம் போதும். அரை கிலோ கிரேவி வச்சுருங்க.
அட
ம்
போடுற மாதிரி வந்து பாதியில் நிறுத்திட்டேன். என்ன பண்ண போறாத?
அதை வறுத்துருவோம்.
ஏன்
ஒன்றே ஒன்று சாப்பிட்டா சாப்பிட்டா மாதிரி இருக்காது.
நீ எல்லாம் இது சாப்பிட நிறைய சாப்பிட்ட மாதிரி இருக்கணும்ல, அதுக்காக சொன்னேன். இது இப்படியே அவ்வளோதானா?
இல்லை, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது.
ம்
ஓகே, அடுத்து இந்த கடாயை அப்படியே பற்ற வச்சுருவோம்.
ம். அப்படியே ஃப்ரை பண்ண போறியா?
ஆ ஆமாம், அப்படியே உட்காந்து சாப்பிட்ரு.
அப்படியே ஃப்ரை பண்ண போறியா என்ன? ஆஹா, எப்படி பண்ண போற? நார்மல் ஃப்ரையா?
65
65? அதான் கேட்டேன்.
மிளகாய்த்தூள்,
அப்படியே நான்வெஜ்ஜுன்னு ஒன்று பறக்குறியே,
சால்ட்.
ஒரு இடமா நின்று வேலை செய்யல, கட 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 கடன்னு ஓடுது கை.
கை விளையாடுது.
ஆ,
மஞ்சள் தூள், கரம் மசாலா காலியாகி போச்செல்லாம்.
எல்லாத்தையும் அள்ளி கொட்டு.
அப்பா நல்லா காற்று வருதுப்பா.
ஜன்னல் ஜன்னல் திறந்ததுக்கு அப்புறம் தான் நல்லா வெளிச்சமாகவும் இருக்குது, காற்று நல்லா வருது.
ஓகே, முடிஞ்சிச்சு.
அவ்வளோதானா?
கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதை வந்து சுருள விட வேண்டியதுதான்.
ம்.
இங்கே எண்ணெய் காயுது.
அவ்வளோதானா? அவ்வளோதானா? அவ்வளோதானான்றேன், பதிலே சொல்ல மாட்டேன்.
ஆள்தான் ஆள்தான் சொல்றதுக்கெல்லாம் டைமே இல்லை.
ஆள்தான். ம். டேய் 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 டேய், கால் ஒரு இடம் நிற்க மாட்டேங்குதே.
சிக்கன் ஆச்சே, எப்படி நிற்கும்?
சிக்கன் பீஸே, சிக்கன் பீஸே.
அரிசி மாவு,
ம். நீ குண்டான கொட்டுறதை விட கீழே கொட்டுறது நிறைய இருக்குது. பொறுமை பொறுமை சாமி, ரொம்ப வேகமாக போகிறீங்க.
பால்
ம். அடுத்து தட்டு போட்டு மூடுவா அதை.
வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
ம்.
அப்புறம் அது என்ன ஆச்சு நமக்கு தெரியாமல் போயிடும்.
என்ன மாவு இது? கார்ன்ஃப்ளவரா?
கார்ன்ஃப்ளவர் மாவு
ம்.
வந்து போடல.
ம்.
காரத்துக்கு மிளகாத்தூள்
ஐயோ, அதை விட இது தூக்கலாக இருக்குது கலரு. ஆ, ரொம்ப ஏற்றி விட்டுருப்ப இது காரத்தை.
ஏற்றாது ஏற்றாது.
ம்.
மஞ்சள் தூள்
ம். அவ்வளோதான், நல்லா பெசர பெசர பெசர. எனக்கு தெரிஞ்சு இந்த சமையல் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சமைக்கிறோம் பாரு, அதுதான் செம்மையாக இருக்கும்.
ஆ, அதான் டேஸ்டாக இருக்கும். கரெக்ட்.
ம். ம். என்ன சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைகிற? இதில் தண்ணி வருதுப்பா, மிக்ஸ் பண்ணி விடுவா.
வரட்டும் வரட்டும், கலக்கி நில்லு.
ம்.
எவ்வளோ நேரம் ஆச்சு?
ம். என்னது
ஃப்ரிட்ஜு வேறு திறக்க முடியல
பேய் வீடு மாதிரி?
எனக்கு. நைட்டில் வந்து திறக்கிறதுக்கே பயமா இருக்குது. இந்த கருவேப்பிலை கொஞ்சம் எடுக்கணுமே.
ம். இந்த வந்துட்டேன். ம். இது பிடிங்க. ஒரு கையில் தான், நான் எனக்கும் ஒரு கை தானே. ம். இதை அலசணும்ல. ஓகே.
ஓகே.
ம். போட்டுமா?
ம்,
நான் போட்டதுனால தான் இன்றைக்கி எல்லாமே நல்லா வரும் போது.
அப்படியா?
ம். ம். கருவேப்பிலை எங்கே போச்சுன்னே தெரியல.
இந்த ஒரு கருவேப்பிலை அதுவும் காணாம போயிடுச்சு.
இன்னும் போடவா?
வேணாம், போதும்.
ம்.
வாங்க பொரிச்சிடலாம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
கொஞ்சம் ஒரு 5 நிமிஷமாவது அது இதுவாகட்டும்.
ம், இப்போ நான் கலக்கினே இருந்தேனே, அதில் ஒரு 5 நிமிஷம் இருக்காதா?
அந்த ஸ்கிரிப்ட் இது உள்ள இறங்கட்டும்.
ஆ,
இவ்வளோ அர்ஜென்ட்டுன்னு நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கவே இல்லை. இருக்கலாம், ஆனால் எவ்வளோ அர்ஜென்ட் இருக்கக்கூடாது. இது 2 நிமிஷமாவது வீடு அதில் இறங்கட்டும்.
இருந்தால் தப்பு கிடையாது, பொரிச்சிருவோம். பசங்க அப்புறம் கேட்டுனே இருப்பாங்கல்ல, இன்னும் பொரிக்கலையா, இன்னும் பொரிக்கலையா, இன்னும் பொரிக்கலையா.
என்னமோ பண்ணி தொலை.
ரெடி ஆயிடுச்சா?
முடிஞ்சிச்சு பத்தியா நம்மளோட லஞ்ச் ப்ரிப்பரேஷன்.
அவ்வளோதானா? இதுவும் ரெடி அதுவும் ரெடியா?
எஸ்.
என்ன கொடுமை பாரு, 10 நிமிஷத்தில் இதுவும் ரெடி அதுவும் ரெடி.
என்னாச்சு? எஸ்,
சிக்கன் வெந்திருக்குமா?
வேகும்பா.
சரி சரி. இல்லை எனக்கு ஒரு டவுட்டு, அதான் சிக்கன் பாயிலிங் டைம்லாம் கரெக்டாக விட்டியா?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விட்டா ஒன்றா விடலன்னா ஒன்றா. வெந்துட போகுது, வெந்துட போது சாப்பிட போகிறோம்.
ஒட்டா என்ன விடலாம் என்ன, சிக்கன் சாப்பிட்ரு அவ்வளோதான். வெந்தா என்ன வேவல்னா என்ன?
உனக்கு சிக்கன் வேணுமா வேணாமா? அவ்வளோதான். கம்முன்னு செய்ய விடணும்.
இன்னைக்கு இந்த சாம்பார் ஓடுமா?
ஓடும் ஓடும்.
அதில் உருளைக்கிழங்குலாம் வேற போட்டு வேஸ்ட் பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு யார் சாப்பிடுவா இன்னைக்கு? இது நைட்டு வரைக்கும் ஓடுமே இந்த சிக்கனு.
நீ திடீர்னு வாங்கிட்டு வருவேன்னு எனக்கு எப்படி தெரியும்?
இதெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் தான்.
நீ சர்ப்ரைஸ் தீய வைக்க
உருளைக்கிழங்கு போடுறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா பரவாயில்ல.
சாம்பாரை வேஸ்ட் பண்ணாம இருந்தா போதும்.
சாம்பார் நாளைக்கு வரைக்கும் வரும்.
நைட்டு வரைக்கும் வரும்.
நாளைக்கே வரும். இது ரெண்டும் இருக்கிறதுனால. அது பாரு என்ன ஆச்சுன்னு வெந்துருச்சா பாரு, எடுத்து ஒரு பீஸை உள்ள தள்ளுவோம்.
அவரெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்ல, அவரு அப்படியே வெந்துன்னு இருக்கிறார்.
திருப்பி விட வேணாமா? ம்,
விடணும் விடணும்.
எனக்கு பசியில் ஏப்பமே வருது. டேய் என்ன சைடு கேப்பில் என்ன பண்ண இப்போ?
சிக்கனில் சால்ட் கம்மியாக இருந்தது,
அதுக்குள்ளே டேஸ்ட் பார்த்துட்டியா?
ஆமாம், இதுதான்.
சி ம் சுத்தமே கிடையாதுப்பா,
எவ்வளோ சீக்கிரத்தில் பார்த்தேன், நிழலை விட வேகமாக பார்த்துருக்கிறேன்னா.
சுத்தமே கிடையாது. என்ன நக்கி நக்கி பார்க்குறேன்.
இப்போ சுத்தம் வேணுமா சிக்கன் வேணுமா?
சிக்கன் தான் வேணும். ம். ஏய் என்னப்பா வெடிக்குது?
அப்பாடி வெடிக்குது. இப்படிதான் ஆகும்.
இவர் தான்.
மீன் முட்டை எல்லாமே வெடிக்க தான் செய்யும்.
இவர் தான், இவருக்கு தான் வேலைன்னுவாங்களே.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட லஞ்ச் ப்ரிப்பரேஷன் முடிஞ்சிடுச்சு.
பரபர பரன்னு முடிஞ்சிருச்சு வேலை.
ஆமாம்,
இப்படி போய் அப்படி வரதுக்குள்ள சிக்கன் ரெடி.
எஸ். அதுக்கு தான் எல்லாருமே சிக்கனை விரும்புகிறாங்க. வீட்டில் வாங்கிட்டு வந்தா கூட சிக்கன் வாங்கிட்டு வந்துருன்னுடுவாங்க உடனே.
ஓஹோ ஆமாம்ல, 1/4 மணி நேரத்தில் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிடுச்சு.
பழைய இந்த கையில வேலை செய்கிறேன், அந்த கையில வேலை செய்கிறேன். அது என்னாச்சுன்னு பாரு, ஃப்ரை.
அது ஆயிட்டு தான் இருக்கு, பார்த்துட்டு தானே இருக்கேன்.
ம் சரி.
இங்கே ரெண்டு கைக்கு வேலை, இங்கே கண்ணுக்கு வேலை.
ஏன்னா ம் வெடிக்குமா? வெடிக்காத, வெடிக்குது. டப்பு டப்பு டப்புன்னு.
போகாத போகாத. இந்த டைம் நமக்கு உசுறு தான் முக்கியம்.
ஆமாம்.
சிக்கன் வேற சாப்பிடணும்.
ம்
ஓகே, சிக்கன் வந்துருச்சு.
ம் ம்
ரொம்ப நேரம் விட்டோம்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். இதை எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் பொரிச்சு எடுக்கிறோமோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் சிக்கன்.
ஓ ம் சாப்பிட்டா எங்கே இருக்கும்? காலி தானே ஆகும்.
எஸ், கலர் பொடி போடாமல் செம்மையாக இருக்குல்ல?
ஏய், நல்ல கலர் வந்துருச்சுப்பா.
உங்கள் ஜன்னலில் காக்கா
என்ன இது?
திடீர் திடீர்னு ஆடுது, சாய்த்து
ஏய், இவ்வளோ காற்று
தெரியலையே.
சூறாவளி.
திடீர்னு யாரோ உங்கள் சொந்தக்காரவங்க கிராஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன வயசுல அப்படிதானே சுற்றி சுற்றின்னு வர காற்றுலாம் ஐயோ பேய் காற்று வருது.
ஆமாம், மணி வேறு 1:30 மணி ஆகுது.
ம் பனங்காய் இருக்கிறதுக்கு அங்கெல்லாம் போகும்போது இந்த மாதிரி காற்று வந்தது, ஆளுக்கு ஒரு வழியாக ஓடுவாங்க தெரிச்சு.
ஓ, நல்ல ம் சூடாக இருக்கும். ஆ, சூப்பர். ம் ம்
நல்லா இருக்கா? உப்பு காரம் எப்படி இருக்குது?
எல்லாமே சூப்பராக இருக்கு. இது மாதிரிலாம் இறங்கிடுச்சு காரம்லாம்.
மேலாப்புல நல்லா காரமாக இருக்கும், உப்பு இருக்குல்ல, அதுதான் நமக்கு டேஸ்ட்டு.
ம்
உள்ள வெள்ளையாக இருந்தாலும் இந்த வெளி டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும்.
ம் இல்லை, அருமை.
அருமையாக இருக்கா?
ம் நான் அர்ஜென்ட்டாக செய்யறது அந்த அளவுக்கு இறங்கிருக்குன்னு பார்த்தேன் காரம்லாம்.
ம்
இன்னொரு பீஸ் எடுத்துக்கிட்டான்.
நான் ம்
நல்லா இருக்குல்ல? நல்லா கருக்கு முறுக்கு.
சூப்பர். பசங்க உப்பு சாப்பிட்றாங்க, திட்டுவாங்க.
ம் ம் சாப்பிடல, டேஸ்ட்டு பார்க்குறேன்.
Taste
ம் சாப்பிட்றது அப்புறம்.
ஓகே, gravy ready.
ம் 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 டேஸ்டிங் பண்ணலாமா? வேணாம், ஃபஸ்ட்டு இதை டேஸ்டிங் பார்ப்போம்.
ம்
ம்
பார்த்து
இன்னும் சூடே ஆறலப்பா. சூப்பராக இருக்கும்.
ஏன்டா வயசான காலத்துல தேவையா?
சாம்பார் யார் சாப்பிட போகிறேன்? ம் அந்த சாம்பார் தெளிச்சிட்டா வேலை முடிஞ்சா? ஏன் அதில் ஒன்று ஊற்றுற? வேஸ்ட் ஆகிடும்.
அவ்வளோ எண்ணெய் இருக்குது, கடுகு இருக்குது. இப்போ எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சு பாரு.
ம் கழுவுற வேலை மிச்சம். ம்
அவ்வளோதான், சாம்பாரும் ரெடி.
ம் அவ்வளோதானா?
எஸ்,
ம் ம்
இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கடையில் கூட கிடைக்காது.
பண்டாயா.
இந்தப்பா.
சூடா இருப்பா.
ம், சரி கொடுத்துரு.
எனக்கு
உனக்கா சூடாக இருக்கே? ம், இந்தா. கொஞ்சம் சூடு கம்மி இருந்தாலும் பார்த்து சாப்பிடு.
பா, வேற நீ சாப்பிடு.
ஏன்?
செம சூடா இருக்கு.
டேய். ம்.
அப்படி இப்படி உடைச்சி கொஞ்சமா அப்படி உடைச்சி சாப்பிடு.
இல்லை இல்லை, ஆறிச்சு. ம் ம்
நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்கும். அதனால தான் உன்கிட்ட கொடுத்தேன்.
நல்லா இருக்குது.
கிரேவி நல்லா இருக்கு பாத்தியா?
கிரேவியா? இரு இரு, அது இப்போ டேஸ்ட் பார்க்கக்கூடாது, சாப்பிட்றப்ப தான் பார்க்கணும்.
ஏன்
இல்லைன்னா இப்போ நான் காலைல சாம்பிள் பார்த்துனே இருப்பேன், பரவாயில்லையா?
நான் பார்க்குறேன்.
ம், பாரு
ம், இங்கே பாரு எப்படி பிரியுது பாரு.
வெந்துச்சா?
எனக்கு உண்டாயா?
ஏய், இது வேணாம்டா. ம்
அடி பொடி.
ம் ம்.
ம்,
யாரும் அங்கே போய் சாப்பிட போகிறதில்ல.
எலும்பு எலும்பு எங்க போட்டாங்க?
ம், எதுவுமே வெளியே போயிட்டு போ. ம், அவ்வளோதான். எவ்வளோ பேர் இதை பார்த்து திட்டுறாங்களோ என்னவோ. ம், எப்படி நல்லா ட்ரை பண்ணுது. ஏன்னா கலர் எப்படி வந்தது?
ம், அதுவாக வருது. அந்த மிளகாத்தூளோட டைப்புன்னு நினைக்கிறேன்.
ம்
கொஞ்சம் போட்ட உடனே நல்லா கலர் கொடுக்குது.
ம் ம்
ரெடி ஆயிடுச்சு.
ம் ம். என்ன மிஞ்சிரும் போல இது.
ஒண்ணே ஒன்று தானே இருக்குது. நீ எவ்வளவு சாப்பிட்ட?
ஆ,
சரிடாப்பா, நான் உன்னை கேட்டேனே.
உனக்கும் எனக்கும் பகை பகைதான்.
ம்
நீ எத்தனை எடுக்கிறியோ நான் எடுப்பேன்.
ம் ம்.
வேலை முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான்.
சாப்பிடலாமா?
நோ,
அவனை வேணாமா?
போட்டோம்.
சரி, அப்போ விட்டுரு, நம்ம வரைக்கும் சாப்பிடுவோம் சிக்கன்.
சூப்பர். சாதம், உருளைக்கிழங்கு சாம்பார், சிக்கன் வறுவல், சிக்கன் 65.
ம் ம் ம்.
இதை விட என்ன வேணும்?
இது வறுவல் கிடையாது,
ஆ,
கிரேவி.
இது கிரேவி கிடையாது, தண்ணியாக இருந்தால் தான் கிரேவி.
ம்,
இது பேர் வறுவல்.
இது செமி கிரேவி அப்படி சொல்லு.
எஸ், நீங்கள் இங்கிலீஷில் சொல்கிறது, தமிழில் சொல்கிறேன்.
ம், சரி சரி சரி, போகலாம். இங்கேயே நின்று தான் இப்படி பசிக்குதே.
வா வா வா, எடுத்துன்னு போகிறேன்.
இங்கே ஒன்று பேர் சவுக்கு சவுக்கு சவுக்கு. ஓகே.
பாருங்க, தலைகாணியெல்லாம் எடுத்து கூட வைக்கல, எல்லாம் சிக்கன் சாப்பிட உள்ள வந்துட்டீங்க.
ம்.
நான் பட்டுட்டே சாப்பிட போறேன்.
அவன் படுத்துக்கின்னு.
படுத்துக்கிட்டே சாப்பிட்றோம்.
ம்
நாங்கள் வந்து சிக்கன் சாப்பிட போகிறோம். லஞ்ச் ப்ரிப்பரேஷன் எல்லாமே முடிஞ்சிச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விளாக் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.
ம்.
பாய்.
நாங்களாம் ரொம்ப பிஸி ஆகிட்டோம். ம்.
சிக்கன் பேருங்க.
<laughs>